இந்த வீடியோவில் ZZ plant வந்து எப்படி ப்ரொபகேட் பண்ணுறங்கிறத நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஒரு ஹெல்த்தியான ZZ பிளான்ட்லேருந்து ஒரு ஸ்டெம்மை கட் பண்ணுங்கள். அதுலேருந்து லீவ்ஸையும் அந்த ஸ்டெம்மையும் தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துருங்க. ஒரு தர்மாக்காலில் இந்த மாதிரி சின்ன ஹோல்ஸ் போட்டு லீவ்ஸை வந்து அதில் இன்சர்ட் பண்ணி வைங்க. ஒரு பவுலில் வந்து ஒரு பிளாஸ்டிக் பவுலோ கிளாஸ் பவுலோ எடுத்து தண்ணி ஃபில் பண்ணி இந்த தர்மாக்கால் அது மாதிரி ஃப்ளோட் ஆகிற மாதிரி வைக்கணும். அந்த டிப்பு மட்டும் தண்ணியில் பட்டால் போதும், ஃபுல் லீவ்ஸும் தண்ணியில் பட தேவையில்லை. இந்த மாதிரி கிளாஸ் பாட்டில்ஸில் நம்ம வைக்கலாம் தனித்தனி லீவ்ஸை. இந்த மாதிரி பாட்டில்ஸ் இருக்குது இல்லையா, கொக்கோ கோலா பாட்டில்ஸ், இந்த சின்ன சின்ன பாட்டில்ஸ், இந்த சென்ட் பாட்டில்ஸு, இதில் வந்து அந்த ஸ்டெம்மை வைக்கலாம். நம்ம இந்த மாதிரி கட் பண்ண அந்த டாப் ஸ்டெம் இருக்கு இல்லையா, அதை வைக்கலாம். லீவ்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம எடுக்கிற ஸ்டெம்மை அதை வந்து டிஷ்யூவில் ரோல் பண்ணி இதில் வச்சோம்னா குச்சி வந்து உள்ளே போகாது நமக்கு. இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணி வைக்கலாம். இந்த மாதிரி சின்ன குட்டி கிளாஸ் பவுல்ஸில் வந்து இலைய வைக்கலாம். ஒரு வெளிச்சமான இடத்துல இந்த பாட்டில் அப்படியே விட்டுருங்க, ஒரு மாதத்துக்கு இருக்கட்டும். அப்புறம் எடுத்து நீங்கள் 1 மந்த் கழிச்சு பார்த்தீங்கன்னா ரூட்ஸ் வந்து அழகாக டெவலப் ஆகிருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகான ரூட்ஸ் வருது. அதை நம்ம மண்ணில் வச்சோம்னா நல்ல ஒரு அழகான ZZ plant develop ஆகிடும். ஒரு பேபி பிளான்ட் வளர்கிறத பார்க்கலாம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு பேக்கில். இது ரொம்ப காஸ்ட்லியான பிளான்ட். ஒரு சிங்கிள் ஸ்டிக்கே வந்து உங்களுக்கு 150 ரூபா பக்கம் வரும். இது நீங்கள் ஈஸியாக ப்ரொபகேட் பண்ணி உங்களோட ஆஃபீஸ் டேபிளில், பெட்ரூமில் வைக்க பெஸ்ட் ஆக்சிஜன் பியூரிஃபையர்.